மகர ராசியினருக்கு என் அன்பான வணக்கங்கள். இந்த 2026 எப்படி உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த ஆண்டு பிறக்கிறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. எங்கே போனாலும் ஜெயிச்சு காட்ட போகிறீங்க. அதுக்கான யோகங்கள்லாம் இந்த ஆண்டு நல்லாவே இருக்குது. கடந்த சில வருஷமாக சில கஷ்டம் நஷ்டமெல்லாம் இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ நீங்கும். இந்த வருஷத்தில் அதெல்லாம் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். எதிர்ப்புகள்லாம் இருந்திருக்கும் உங்களுக்கு, அதெல்லாம் தாண்டி முறியடித்து முன்னுக்கு போவீங்க இந்த வருஷத்தில். வருடம் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா, பிறக்கிறதுலேருந்து மே மாதம் வரைக்கும் குரு வந்து உங்களுக்கு 6வது வீட்டில் இருக்கார். இந்த டைம் வந்து கொஞ்சம் கடன் பிரச்சனை, பணத்தட்டுப்பாடு, சின்ன சின்னதாக மைனர் வண்டியில் போகும்போது ஆக்சிடெண்ட் ஆகுறது, உங்களோட ரிலேஷன்ஸ் கூட கொஞ்சம் சின்ன சின்ன மோதல் போக்கெல்லாம் இருக்கும். கிட்டெல்லாம் வந்து பணத்தை கொடுத்து ஏமாறுறது, இந்த மாதிரியான சூழ்நிலை வர ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குது. அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அந்த டைம். ஹெல்த்லேயுமே அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. சரியான நேரத்தில் நல்லா சாப்பிடுங்க, நல்ல டயத்துக்கு தூங்குங்க, நல்ல ரெஸ்டிங் உங்களுக்கு தேவைப்படுது. அது நீங்கள் டேக் கேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சரியாக இருக்கும் உங்களுக்கு. மே மாதம் வரைக்கும் குருவோட போக்கு சரியாக இல்லாததுனால எல்லாத்துலேயுமே ஓவராலாக கொஞ்சம் கவனமாக இருங்க. ஜூன் மாதம் குரு வந்து 7த்துக்கு ஷிஃப்ட் ஆகிடுவார். அங்கே போயிட்டாருன்னா நேராக உங்கள் ராசி அவர் பார்ப்பார். ரொம்ப எக்ஸலண்ட்டான டைம் அது. குறிப்பாக ஜூன்லேருந்து அக்டோபர் 14 வரைக்கும் அவர் 7ல் இருப்பார். அந்த நேரத்தில் எல்லா காரியமும் சக்ஸஸ் ஆகும். எடுத்த எல்லா காரியமும் ஜெயம் வரும். நல்ல பண வரவு திருப்தியாக இருக்கும் அந்த டைம். பெரிய பெரிய பதவியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பொறுப்புகள்லாம் உங்களை தேடி வரும். விஐபி கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். விஐபிலாம் இன்ட்ரடியூஸ் ஆவாங்க அந்த டயத்தில். வீடு மனை வாங்குற யோகம்லாம் அற்புதமாக இருக்குது அந்த டைமில். பழைய லோன் ஏதாவது இருக்குன்னா அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகும். அதுலேருந்து வெயில வந்துடுவீங்க கம்ப்ளீட்டாக. ரொம்ப அதிகமான வட்டிக்கு எங்கேயாவது பணம் வாங்கியிருக்கலாம். சில மகர ராசியினர் இப்போது கொஞ்சம் அதிகமான வட்டிக்கு பணத்தை வாங்கியிருப்பாங்க. அதை வந்து எங்கேயாவது மினிமல் வட்டிக்கு வாங்கி அந்த லோனை க்ளோஸ் பண்ணுவீங்க. உங்களோட பேர்டன் குறைச்சிப்பீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் உருவாகும். யாராவது பிரிஞ்சிருக்காங்கன்னா அவங்களாம் ஒன்றா சேருவாங்க. அதுக்கான யோகமெல்லாம் நல்லாவே இருக்கு இந்த ஆண்டு. உங்கள் சகோதரருக்குள்ளே ஏதாவது சண்டை வந்திருக்கும், ஏதாவது கொஞ்சம் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, அதெல்லாம் க்ளீன் ஆகும். கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலையெல்லாம் வரும்.
அக்டோபர் 14லேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து 8வது வீட்டுக்கு போயிடுவார். இந்த டைம் காஷன் பண்ணுறேன், கொஞ்சம் நல்லா பார்த்து கவனமாக இருங்க. இது போகிறதுனால என்ன ஆகும்னா திரும்ப ஏதாவது லோன் வாங்குறது அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. நீங்கள் லோன் யாருக்காவது கொடுக்கறதையும் சாஃப்ட் லோன்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. யாருக்காகவும் சாட்சி கையெழுத்து எங்கேயும் போடாதீங்க. அதேமாதிரி இப்போது கரண்ட்டாக ராகு வந்து உங்களுக்கு 2வது ஹவுஸில் இருக்கார், கும்பத்தில் இருக்கிறதுனால இது என்ன ஆகும்னா கொஞ்சம் சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட்டை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. நீங்கள் ஏதாவது பேசி அது தப்பாக எல்லாருக்கும் புரிஞ்சு அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸை நீங்களே கிரியேட் பண்ணிக்காதீங்க. வீணான வாக்குவாதம், விதண்டாவாதம், விவாதம் இதெல்லாம் தவிர்த்துருங்க. டிசம்பர் 5க்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்குள்ளே ராகு வந்துடுவார். அந்த நேரத்தில் ஹெல்த்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி குடிங்க. எப்பயுமே நம்ம ஜென்மத்தில் நம்ம ராசியில் வந்து ஒரு கிரகம் உட்காரும் போது டீஹைட்ரேஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். இதை நான் நிறைய இடத்துல சொல்லுவேன். அப்போ கொஞ்சம் நிறைய கொஞ்சம் ஃப்ளூயிட்ஸ் எடுத்துக்கணும். நிறைய தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அந்த டைம் கொஞ்சம் கவனமாகவும் செயல்படணுங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி யாருக்காகவும் ஜாமீன், சாட்சி கையெழுத்து அந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே போயிடாதீங்க. உங்களோட ராசிநாதன் சனி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக தேர்ட் ஹவுஸில் இருக்கார். இது வந்து உங்களுக்கு புது வெஞ்சர்ஸ், ஏதாவது புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, ஏதாவது பிரான்ச் எக்ஸ்பேண்ட் பண்ணுறீங்க, பங்குதாரர்களை உங்கள் பிஸ்னஸ்க்கு சேர்க்குறீங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் இந்த வருஷம் இருக்கும். அதிக லாபம் கிடைக்கும் இந்த வருஷம். உங்கள் ஜாப் பொறுத்த வரைக்கும் நெருக்கடியெல்லாம் இருந்திருக்கும். இருந்த நெருக்கடி எல்லாமே அப்படியே அழகாக க்ளீன் ஆகும். ஜூன் மாதத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் ஜாபில் ப்ரமோஷன், சேலரி ஹைக் இதெல்லாமே கிடைக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள நல்ல நெருக்கம், அந்யோன்யம் வந்து ஏற்படும். பிள்ளைகிட்ட இருந்த ஏதாவது ஒரு பிடிவாத போக்கு, அவன் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், அவன் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்கிற விஷயங்கள்லாம் சால்வ் ஆகும். நவம்பர் 12லேருந்து டிசம்பர் 8 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் பீரியட்ல செவ்வாய் மறையிறாருங்க. அந்த நேரத்தில் வண்டி வாகனத்தில் கொஞ்சம் ஆக்சிடெண்ட்டுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. கேர்ஃபுல்லாக டிரைவ் பண்ணுங்க. மேலேருந்து ஜூன் வரைக்கும் சுக்கிரன் மறையிறாரு. அப்பயுமே பொதுவாகவே அந்த கிரகங்கள் மறையிறதுங்கும் போது அந்த டயத்தில் ஆக்சிடெண்ட்டுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நடக்கும்னு சொல்லலை, உங்கள் சுய ஜாதகம் சார்ட் நல்லா இருக்குங்க போது அது எதுவுமே நடக்காது, நல்லாவே இருப்பீங்க. பட் யாருக்காவது கொஞ்சம் கெட்ட தசாபுக்தி போயிட்டு இருக்குன்னா இது கொஞ்சம் வீரியமாக செயல்படுங்கிறதுக்காக கேர்ஃபுல்லாக ரைட் பண்ணுங்க.
மற்றபடி உங்களுக்கு வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாஜலபதி அவர் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு ஃப்ளரிஷிங்கான போக்கு இருக்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா காது கேட்காம இருக்கிறவங்களுக்கு அந்த அந்த பீப்புளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னொன்று நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது, இந்த இது இருக்குல்லங்க, உலர் திராட்சை தெரியுங்களா? அந்த உலர் திராட்சையை தானமாக கொடுங்க. அது கோயிலுக்கு கொடுக்கலாம், ஒரு தனி மனிதனுக்கு கொடுக்கலாம், யாருக்கு வேணால் நீங்கள் கொடுக்கலாம். தேவைப்படுறவங்களுக்கு அதை கொடுக்கறது, நீடி பீப்புளுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அது நிறைய நல்ல பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு கொடுக்கும். மற்றபடி மகரத்துக்கு சார்ட் ஸ்கோர் எல்லாமே நல்லாவே தான் இருக்குது. வாழ்த்துக்கள். Thank you.